ஓம் சக்தி அன்னை மாகாளி, கோயில் வெண்ணி மாகாளி, சக்கரவர்த்தி கரிகாலனுக்கு வரம் கொடுத்த மாகாளி, உன் திருவடியை போற்றி இன்றைக்கு காணு பொங்கல் திருநாளில் தஞ்சாவூர் திருவாரூர் வட்டத்தில் இருக்கின்ற நீடாமங்கலத்துக்கு முன்பாக இந்த கோயில் வெண்ணி கிராமத்திலே இன்றைக்கு காணு பொங்கல் என்று நாங்கள் இந்த தாயை வணங்க வந்திருக்கின்றோம். இந்த தாயினுடைய ஆசியோடு தான் கிபி நூற்றி தொண்ணூறில் கிட்டத்தட்ட இரண்டாம் நூற்றாண்டில் சக்கரவர்த்தி கரிகாலன் இங்கே மிகப்பெரிய ஒரு போரினை நடத்தினான். வெண்ணி குயத்தி போர் என்று சொல்வார்கள். இங்கே சக்கரவர்த்தி கரிகாலனுக்கும் பாண்டிய மன்னர்களுக்கும் சேரர்களும் கூட்டாக இங்கே நடைபெற்ற போரிலே சக்கரவர்த்தி கரிகாலன் வெற்றி பெற்றான். சேரன் உதியன் சேரலாதன் தோற்றோடி வெக்கத்திலே மானம் போய்விட்டதே என்று உண்ணா நோன்பிருந்து அவன் உயிர் நீத்தான். இந்த வெண்ணி போர் சக்கரவர்த்தி கரிகாலனுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாக தமிழக வரலாற்றில் ஒரு பேரரசனாக விளங்கியது. அந்த சக்கரவர்த்தி கரிகாலனுக்கு வரம் கொடுத்த தெய்வம், போரில் வெற்றி பெறுவதற்காக வரம் கொடுத்த தெய்வம் இந்த கொற்றவை காளி அன்னை பிடாரி மாகாளி. இந்த தாயை வணங்கி அந்த போருடைய வெற்றி நினைவாக இந்த தாயை அங்கே பிரதிஷ்டை செய்தான். இந்த தாயை வணங்கிதான் அவன் வடநாடு சென்று அங்கே இமயமலையிலே புலிச்சின்னத்தை பொறித்து வடநாட்டு வேந்தர்களாம் வென்று தமிழகத்திலே மிகப்பெரிய சக்கரவர்த்தியாக கரிகாலனாக உருவெடுத்தான். தன் வாழ்நாள் முழுவதும் காவிரி கரையிலே கொற்றவை பிடாரிகளுக்கும் காளிகளுக்கும் கோயில் அமைத்து வணங்கி அந்த தாயின் தாயினுடைய அனுக்கிரகத்தினால் சோழநாடு சோறுடைத்து என்று அவன் வணங்கினான். அவன் வணங்கிய ஆதி தில்லைக்காளி இன்றைக்கு கல்லணையிலே அதன் அருகிலேயே கரையிலே இருக்கின்றது. அந்த அணைக்கட்டு அமைக்கின்ற போது அந்த காளியை வணங்கினான். காரணம், கொற்றவை காளி வணங்குவது தமிழர் மரபு. அந்த தமிழருடைய மரபின் அடிப்படையில் தான் சக்கரவர்த்தி கரிகாலனும் இந்த போரின் சின்னமாக, போர் வெற்றியின் நினைவு சின்னமாக இந்த காளியை இங்கு அமைத்திருக்கின்றான். வாழ்க்கையில் துயரமா, துன்பமா, உங்களுக்கு எதிரிகளால் தொல்லையா, இங்கே வாருங்கள். இந்த கோயில் வெண்ணில் இருக்கின்ற சக்கரவர்த்தி கரிகாலன் வணங்கிய இந்த பிடாரி, இந்த காளி, இந்த கொற்றவை தாயை வணங்குங்கள். உங்களுடைய துன்பம் பகைமை அகலும். பகைமை என்பது உட்பகை, வெளிப்பகை. உட்பகை என்பது உங்களிடத்தில் இருக்கின்ற போட்டி பொறாமை. வெளிப்பகை என்பது உற்றார் உறவினர்களால் நண்பர்களால் வரக்கூடியது. இவற்றை எல்லாம் அடித்து துவசம் செய்துவாள், உங்களை சீர்படுத்தி தருவாள், ஆன்மீகத்திலே மோட்சமும் தருவாள், வெற்றியும் தருவாள், அனைத்து நலங்களையும் தருவாள் இந்த கோயில் வெண்டி கொற்றவை படாரி. ஆகவே வணங்க வாருங்கள், இந்த தாயை வணங்கி வீடு பேறு அடையுங்கள். அதன் அடிப்படையில் தான் திருநயமத்திலே அன்னை மாகாளத்து காலாப்படாரி பாட்டன் சக்கரவர்த்தி கரிகாலனுக்கு வரம் கொடுத்த அதே கொற்றவை பிடாரி திருநியமத்திலே காலாப்பிடாரியாக பேரரசர் பெரும்பிடுகு முத்திரை சூரன்மாருக்கு வரம் கொடுத்தாள். அந்த கோயிலை தான் இன்றைக்கு அரையர் சூரன்மார் பிடாரி அறக்கட்டளை சார்பாக நாங்கள் எடுத்து கட்டி கொண்டு இருக்கின்றோம். அதற்காகத்தான் சக்கரவர்த்தி கரிகாலன் அடங்கிய இந்த கோயில் வெண்ணி கொற்றவை பிடாரியை இன்றைக்கு வணங்கி மீண்டும் திருநியமத்திலே மாகாளத்து காலாப்பிடாரி கொற்றவை பிடாரி கோயிலை அமைப்பதற்கு இந்த தாயிடம் உத்தரவு பெற்று அந்த பணியை துவங்குகின்றோம். அருள் உள்ளம் அருள் உள்ளம் கொண்ட கொடையாளர்களே, நண்பர்களே, உறவினர்களே, தமிழ் சமூகத்தினரே, அனைவரும் இந்த திருப்பணிக்கு நீங்கள் உதவிட வேண்டும். உங்களுடைய ஒத்துழைப்போடு இந்த பணி நடைபெற வேண்டும். ஓம் நமச்சிவாய. ஓம் சக்தி.
ஆயிரம் கண் உடையவளே ஓம் ஸ்ரீவன பத்ரகாளி, நீலமலை சாரலிலே ஆலயமும் கொண்டவளே. ஆயிரம் கண் உடையவளே ஓம் ஸ்ரீவன பத்ரகாளி, நீலமலை.